நானிஜால் ஆணவம் நம்மிஞ்சால் ஆரம்பம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்மளோட தூ கல தூள் கலப்புற நம்ம ஜல் ஜல் ஒர்க்கோட தங்கச்சின்னு சொல்லலாம். ஸோ எப்படி இருக்காங்க பாருங்க. அவங்களுக்கு வந்து கோல்டு வித் சில்வர் பாவாடை பாவாடை சட்டைக்கு வந்து தச்சிருக்கு. இந்த மாதிரி பேக்கில் வந்துச்சுன்னா பேக் ஓப்பன் வருமா வராதா நிறைய பேருக்கு டவுட் வரும். இங்கே பாருங்களேன், நம்ம மணி வச்சே பேக் ஓப்பன் வச்சு தைச்சிருக்கோம். எவ்வளோ லுக் இருக்கு பார்த்தீங்களா? இதாங்க நம்ம ஷாப்பில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறது. நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தாங்க, அவங்களுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கு. இவங்க வந்து இது வந்து கிராப் டாப் மாதிரி யூஸ் பண்ணுவேன்னு சொன்னாங்க. இந்த பாவாடை தச்சிருந்ததுன்னா நான் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இது பாருங்க, ஃப்ரண்ட் ஃபுல்லாக ஒர்க் போட்டிருக்கு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் இந்த மாதிரி போட்டுட்டு ஃப்ரண்ட் ஃபுல்லாக ஒரு சைட் ஷால் வச்சுட்டு கிராப் டாப் லெஹங்காக்கு பதில் இந்த மாதிரி செட் பண்ண போறேன்னாங்க. ஸோ இந்த டிசைன் பிடிச்சிருக்குன்னொன்னே நம்ம அழகாக பேக் ஓப்பன் கொண்டு வந்துட்டோம், மணியும் கொண்டு வந்துட்டோம். எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக நம்ம தாங்க பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ நான் லேடிஸாக இருக்கும்போது சின்ன பிள்ளைங்க பார்க்கும்போது ஆ இந்த பிள்ளைங்க இது போட்டால் அழகாக இருக்கும்ல அப்படி தோணும். பெரியவங்க பார்க்கும்போது இது போட்டால் நல்லா இருக்கும்ல அப்படி தோணும். ஸோ அதெல்லாம் ஒரு பார்த்து இவங்களுக்கு நல்லா இருக்கும், அவங்கள நல்லா பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை தான். இது எல்லாமே நமக்கு ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கிறது. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்டர் எக்ஸ்ட்ரா இருக்கும், அதான் வீடியோவில் தெரிஞ்சிருக்கும் அவங்க சாரி பார்டர் எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு ஒர்க் பாருங்களேன், கலர் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கலர் பார்க்கும்போதே செம சூப்பராக இருக்குது. அவங்க பார்டர் வந்து வெள்ளி பார்டர், எனக்கு எங்கேயுமே வந்து பார்டர் வந்து அடி வாங்கக்கூடாதுன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒர்க் பண்ணியிருக்கு. சென்டராக வங்கி மாடலில் பண்ணியிருக்கு. இது எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்க டிசைன். இது நம்ம ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கோம், பட் இப்போ தான் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. இங்கே பாருங்களேன், கையில் வச்சுட்டு அதே போல் பேக்கில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு we shape கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க சாரி பிங்க் கலரு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கோம். ஸோ இது ஃப்ரண்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் கலர் மாதிரி இருக்கும். கோல்டு பிங்க்கு எல்லாமே நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி பண்ணுறதுனால சும்மா தக தக தகன்னு ஒலிக்குது. ஏன் ப்ரீமியம் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரிஜினல் பட்டுலாம் கொடுத்து பண்ணுறாங்கல்ல, அப்போ நம்ம ப்ரீமியம் குவாலிட்டியில் தானே பண்ணணும், லோக்கல் குவாலிட்டியில் பண்ண முடியாதுல்ல. இப்போ நான் கிராப் டாப் சொன்னேன் பார்த்தீங்களா, இது பார்த்தீங்கன்னா ஆஃப் சாரி மாடலில் தைச்சிருக்காங்க. இருங்க, அவங்களுக்கு வந்து கையில் மேலே பஃப் வச்சுட்டு பார்டர் யானை மயில்லாம் வருது. ஸோ அது அடி வாங்கக்கூடாதுன்றதுனால சின்னதாக ஒரு லைன் கொடுத்துருக்கு. பேக்கில் பாருங்களேன், செம ஒர்க்கு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இந்த டிசைன் ரொம்ப ரன்னிங்கில் போகுதுங்க. இப்போ இப்போ மூணாம் தேதி தான் நான் ஆகஸ்ட்டில் போட்டேன். எவ்வளோ ரன்னிங்கில் போகுது பாருங்களேன், செமையாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு டிசைனும் இப்போ நம்ம யூடியூப் சேனலில் வந்து எல்லா டிசைன்ஸும் நல்லா செமையாக போய்கிட்டு இருக்கு. Thanks for வாட்சிங்.